அங்கே சிரிக்கிறார்கள், தெற்குல தமிழரை நினைத்து சிரிக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதை சொல்லும்போது இவர்கள் கத்தி வெளியால போகணும்னு சொல்கிறார்கள். கால்நடையில் 19 மில்லியன், அதில் 13 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள், கிட்டத்தட்ட 6 மில்லியன். ஆனால் எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் மருந்துகள் இல்லாமல், கால்நடை வைத்திய அதிகாரிகளுக்கு அதில் தெரியும், எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் வந்து மருந்துகள் இல்லாமல் தினம் தினம் செத்து கொண்டு இருக்கு. அதே மாதிரி நன்னீர் மீன்பிடி, இவ்வாறு தான் எங்களுடைய நிலைமை இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் உங்களுடைய கதைத்தேன். சுகாதாரத்தில் வந்து 75 மில்லியனில் 45 மில்லியன் தான் நீங்கள் செலவழிச்சிருக்கார்கள். பார்த்தா தெரியும், 75ல் 40 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். சுதேச வைத்தியம் சொல்லி வேலை இல்லை, 40ல் 29 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். சிறுவர் நன்னடத்தைக்கு 5 மில்லியனில் ஒரு 1.4 மில்லியன் செலவழிச்சிருக்கார்கள். மிச்சம் முழுக்க சிறுவர்கள் அநியாயமாக ஒவ்வொரு சிறைச்சாலையிலும் ஒவ்வொரு சிறுவர்களும் குடு கஞ்சா 54 நம்பரில் இருக்கும்போது சிறுவர் நன்னடத்தைக்காக இவர்கள் 5 மில்லியனில் 1.4 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். மிச்சம் முழுக்க அப்படியே போயிருக்கிறது.
யாழ்ப்பாணத்தில் நடைபெறும் ஊழல்களை வெளிக்கொண்டு வருவதனால் தான் தன் மீது அரச உயர் அதிகாரிகள் வீண் பழி சுமத்துகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்திற்கான அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனாவுக்கும் அரச ஊழிய அதிகாரிகளுக்கும் இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகள் தொடர்பாகவும் அதற்கான காரணம் தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஆதாரங்களில் இது குறித்து தெளிவுபடுத்தியுள்ளார். யாழ் மாவட்டத்திற்கான சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்வதற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 54 மில்லியன் ரூபாய்களில் 9 மில்லியன் ரூபாவை மாத்திரம் செலவு செய்துவிட்டு எஞ்சிய 45 மில்லியன் ரூபாய்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ் மாவட்டத்தில் நடந்த பல்வேறு ஊழல்கள் மோசடிகள் குறித்தும் அபிவிருத்தி திட்டங்களில் நடைபெற்ற முறைகேடுகள் குறித்தும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இவ்வாறு விளக்கமளித்துள்ளார்.
வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. அந்த அன்று செய்யப்பட்ட பிரசன்டேஷன் சம்பந்தமாக ஒரு தெளிவில்லாத நிலைப்பாடு தெரிய மக்களுக்கு இருக்கிறது. இதை வந்து அதாவது டிசிசி டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டிங் மீட்டிங், மாவட்ட ரீதியிலான கோஆர்டினேட்டிங் மீட்டிங், அதாவது வந்து ஒரு அபிவிருத்தியை ஒழுங்கமைக்கின்ற ஒரு சந்திப்பு தான் அன்றைய தினம் நடந்தது. நான் இந்த வீடியோவை பகிர்வதற்குரிய காரணம் தமிழிலும் எனக்கு சொல்ல முடியும் என்பதற்காக, மற்றும் இதனை சகல மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக. மேலும் ஒரு முக்கிய நோக்கம், அங்கே வந்திருந்த மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதை விளங்கிக் கொள்வார்கள் என்பதற்காகவுமே இதனை தமிழில் முக்கியமாக CVK Sivagnanam எனப்படுகின்ற வயது முதிர்ந்த நபர் அதனை விளங்க முடியாமல் தத்தளித்ததன் காரணமாக இந்த வீடியோவினை வெளியிடுகின்றேன். இது என்னென்றால் நீங்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு 2000 அதாவது வந்து மாகாண குறித்தொதுக்கப்பட்ட அபிவிருத்தி நிதி 2024 என்று போட்டுக்கிறார்கள். அவ்வாறு போட்டபோது ப்ரொவின்ஷியல் ஸ்பெசிஃபிக் டெவலப்மெண்ட் கிராண்ட், அதாவது ஒரு ப்ரொவின்ஸுக்கு வந்து கொடுக்கப்படுகின்ற மொத்த நிதி. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்து அமைச்சர் இது போட்டிருக்கேன், தொடர் இலக்கம் மட்டும் போட்டுக்கணும். அப்படி 1 2 3 4 5லேருந்து அப்படி 2 வரைக்கும் போகுது, 2 3 வரைக்கும் போகுது. இதில் ஒன்று இது வந்து மொத்தமாக மாகாணத்துக்குரிய முக்கியமான துறைகளை போட்டிருக்கணும். உள்ளூராட்சி அமைச்சியை பார்த்தீங்கன்னா தெரியும், அமைச்சல்ல துறை வேலைகள் எண்ணிக்கை 53 ப்ராஜெக்ட் அவை பிளான் பண்ணியிருக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் 226 மில்லியன் ரூபா, 2260 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தான் எங்கள்ட மெத்தப்படுத்துறவர்கள் முட்டாள்தனம் இருக்கிறது. அதில் இவர்கள் இந்த வருடத்துக்குரியதில் பார்த்தீங்கன்னா தெரியும் செலவு விவரம் மில்லியனில் 132 மில்லியன் தான் செலவழித்திருக்கிறார்கள். அதாவது வந்து அரசாங்கம் எங்களுக்கு 226 மில்லியன்களை பகிர்ந்தளித்திருக்கிற போது எங்களுடைய அதிக மெத்தம் படித்த எல்லாம் படித்து போட்டு தான் வந்திருக்கிறோம் என்று சொன்ன அரசு அதிகாரிகள் 226ல் 132 தான் முடித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 11 மாதம் 13ஆம் தேதியிலே அவர்கள் செலவு செய்யப்பட்ட விவரம். ரெண்டாவது பிரச்சனை என்னென்றா, இந்த 132 மில்லியன் நிதி எவ்வாறு செலவிடப்பட்டது? அது வந்து நீங்கள் எழுதின ஒதுக்கீட்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று கொடுக்கல, அந்த ப்ரொஜெக்டுக்கு தான் கொடுக்கப்பட்டதா, அல்லது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கும் 4-5 ஆதார வைத்தியசாலைக்கும் பிரதேச வாரியாக அல்லது ஏதாவது தங்களுக்கு தெரிஞ்சாக்களுக்கு அள்ளி கொடுக்கப்பட்டதான்றது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் எங்களுடைய அதிபடித்த மேதாவிகள் 226, அதாவது சுகாதார உள்ளூராட்சி அமைச்சின் சுகாதார அமைச்சில் உள்ளூராட்சி அமைச்சுக்கு வந்த 53 ப்ரொஜெக்டுக்குரிய 226 மில்லியனில் 132 மில்லியனை தான் இவர்கள் செலவழித்திருக்கிறார்கள் 11 மாதம் 13ஆம் தேதியில். அப்போ மிச்சம் பார்த்தீங்கன்னா மிச்சம் இன்னொரு 17 நாட்களில் 126ல் 132 போனால் கிட்டத்தட்ட 90 சொச்சம் 94 90 சொச்சமான மில்லியன் ரூபாவை இவர்கள் செலவழிக்க வேண்டும் இந்த 31ஆம் தேதிக்குள்ள. அப்படி செலவழிக்காத பட்சத்தில் அந்த நிதி வந்து திருப்பியும் திரசேரிக்கு போகும். அதாவது நீங்கள் நிற்கக்கூடாது, இந்த 226 மில்லியனையும் அரசாங்கம் எங்கள்ட பேங்க்ல போடுமெண்டு அவர்கள் அதை இம்ப்ரெஸ் எனப்படுகின்ற அக்கௌண்ட்ஸ் படித்தாலும் தெரியும். அதாவது இந்த நிதியை ஒதுக்குவார்கள், பாதுட்டு ஒதுக்கீடு, அந்த ஒதுக்கீட்டை 100% பாவிச்சா அது வந்து அடுத்த வருஷம் கொடுக்கப்படும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த கோலத்தில் பௌதிக முன்னேற்ற அடிப்படையில் வேலைகளின் எண்ணிக்கை, அதாவது வந்து அது அந்த தலையங்கம் போட்டதே பிழை. அதில் என்ன போட்டிருக்கணுமெண்டா, மொத்தமாக எழுதப்படுற இந்த 53 ப்ரொஜெக்டுகளில் முதல் 25 காலாண்டில் இவர்கள் எவ்வளவுக்குரிய ப்ரொஜெக்டை முடிச்சிருக்கிறார்கள்ன்றது 25 வீதத்துக்கு 10க்கு போடணும். அடுத்து 50 வீதமான ப்ரொஜெக்டுகள், அதாவது 50 வீதமான அந்த காலாண்டில், அதாவது உதாரணத்துக்கு யோசிப்போம், 12 வருஷம்ண்டா முதல் 3 மாதத்துக்கு எத்தனை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். அடுத்து 50 வீதம்ண்டா 6 மாதம் தானே, 6 மாதத்துக்கு எத்தனை ப்ரொஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். 75 வீதம்ண்டா எத்தனை ப்ரொஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். 100 வீதம்ண்டா மிச்சம், அதாவது ஒரு காலாண்டை தான் போடணும். அதை இவர்கள் இதில் 25 50 75 100 போடாமல் முதல் காலாண்டு, ரெண்டாம் காலாண்டு, மூன்றாம் காலாண்டு, நாலாம் காலாண்டு இவர்களுடைய இந்த தரவை பார்க்கின்ற பொதுமக்கள் நினைப்பார்கள். உங்களுக்கு தெரியும் இதில் வேலைகள் எண்ணிக்கை 53 இருக்குது. ஆனால் இங்கே கூட்டி பார்ப்போம், அதாவது பௌதிக முன்னேற்ற அடிப்படையில் வேலைகள் எண்ணிக்கை 10 12 22 30 52 3 53. அப்போ இவர்களுடைய கதையின்படி இந்த 53 வேலைகளும் சாரி 53 வேலைகளும் இப்போது இந்த இதுக்கெல்லாம் முடிச்சிருக்கிறார்கள். அப்படி முடிச்சிருக்கப்பட்டால் நான் கேட்ட கேள்வி 226 மில்லியன் தானே வந்திருக்கு, 132 மில்லியன் உங்கள்கிட்ட செலவழிச்சிருக்கீங்க. அப்போ மிச்சம் நீங்கள் எவ்வளவு 100 போகிறோம் சரியாக சொல்லணும் 94 மில்லியன், 94 மில்லியன் நீங்கள் செலவழிக்கல. அப்போ என்ன இந்த ப்ராஜெக்ட் எல்லாம் முடிஞ்சிருக்கிறீங்கன்னு தான் அந்த அதிபடித்த மேதாவிகளுடன் கேட்டேன். அவளை இது ஒரு சாதாரணமான ஒரு ஓ லெவல் பிள்ளைக்கும் விளங்க கொடுக்குற வேலை. மொத்தம் 226 மில்லியனில் 132 மில்லியன் செலவழிச்சிருக்கிறீங்க. ஆனால் இந்தியாவில் காட்டியிருக்கிறீங்கள் 51 வேலையும் முடிஞ்சுது, 53 வேலையும் முடிஞ்சது காட்டுறீங்க. அப்படி அடுத்தா பார்ப்போம். அது அவ்வளோதான் உள்ளூராட்சி அமைச்சுன்ற செயல்திறன். விவசாய அமைச்சர் எடுத்து பார்த்தீங்கன்னா 23 ப்ராஜெக்ட்கள் இருக்கணும், 43 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கு. 26 தான் அவர்கள் 26 மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள். கேட்டதுக்கு சொன்னார்கள் மிச்சம் 26லேருந்து 43 போனால் 10 13 4 17, 17 மில்லியன் ரூபாய் தாங்கள் பில்லுகள் என்ன சமர்ப்பிக்கப்படாமல் இருக்குன்னு சொல்லினோம். அப்போ இவர்களுடைய அதாவது இயர் எண்டில் இப்போ ஒடிட் எல்லாம் நடந்து முடிய வேண்டிய நேரத்தில் இவர்களோட சிரத்திறன். ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இவர்கள் போட்டுக்கார்கள் வேலைகள் அன்னைக்கு 23, இங்கே பெட்டி எண்ணி பாருங்கோ 4 2 6 17 6 23, 23 வேலைகளையும் செய்ததாக முட்டாள்தனமாக பிரசன்டேஷன் செய்திருக்கிறார்கள். ஆனால் இங்கே 43 மில்லியனில் 26 மில்லியன் தான் பாவிக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு இது விளங்கோணும், தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி கல்வி அமைச்சரை பார்த்தீங்கன்னா 20 ப்ராஜெக்டில் 152 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கல்வி அமைச்சு அதிமேதாவிகள் 35 மில்லியன் மட்டும்தான் பாவிச்சிருக்கிறார்கள். அப்போ கிட்டத்தட்ட 152லேருந்து 35 மில்லியன் பாவிச்சா கிட்டத்தட்ட பாருங்க 135 45 55 அங்கென்றால் ஓகே 17 என்றால் 117 மில்லியன், 117 மில்லியனை திரசேரிக்கு இவர்கள் திருப்பி அனுப்புகிறார்கள். ஆனால் சொல்லுற கதை என்னென்றால் 20 ப்ரொஜெக்ட் எடுத்திருக்கோம். இதில் 3 4 காலாண்டில் மட்டும் மாறும் 14 5 19 8 மாதம் 14 5 19 20 இங்கே கூட 20 ப்ரொஜெக்ட் முடிஞ்ச மாதிரி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் 152 மில்லியனில் 35 மில்லியனை மட்டும்தான் கல்வி அமைச்சு பாவிச்சிருக்கு. சுகாதார அமைச்சர் எடுத்து பார்த்தா 10 ப்ரொஜெக்டில் 120 80 தான் பாவிச்சிருக்கு. அப்போ உங்களுக்கு தெரியும் கிட்டத்தட்ட 40 மில்லியன் ரூபாய் பெறுமதி சேர்க்க பாவிக்கப்படலை. ஒவ்வொரு வருடமும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. மகளிர் விவகார அமைச்சர் எடுத்து பார்த்தா 4 ப்ரொஜெக்டில் 53 மில்லியன் அனுப்பியிருக்கிறார்கள். 18 மில்லியன் தனிவர்கள் பாவிச்சிருக்கிறார்கள். அப்போ 53லேருந்து 18 கழிச்சா 53 10 கழிச்சா 43, இன்னொரு 10 கழிச்சா 33, 18 தானே. இப்போ 35 35 மேத்ஸ் படித்தவனுக்கு விளங்கும். 3 3 4 இங்கே 4 எனக்கு மேத்ஸுக்கு ஓ லெவலுக்கு தம்பி சரிதானே. அப்போ மொத்தமாக பாருங்கோ கிட்டத்தட்ட 34 மில்லியன். 53லேருந்து 18 கழிச்சால் 43 33 35 மில்லியன். 35 மில்லியனை இவர்கள் பாவிக்காம திரசேரிக்கு அனுப்புகிறார்கள். இதுதான் இது மொத்தமாக பார்ப்போம். மொத்தம் 110 ப்ராஜெக்டில் 597 மில்லியன் அனுப்பியிருக்கிறார்கள். 294 மில்லியன் தான் இவர்கள் பாவிச்சிருக்கிறார்கள். இந்த செயல்திறன் அற்ற திறமையை நாங்கள் நீதிமன்றத்துக்கு உட்படுத்தணும், தவிர வேறு வழி இல்லை. இவையை நாங்கள் கேள்வி கேட்டால் நாங்கள் முட்டாள்கள், சைக்கோக்கள், பைத்தியங்கள்.
அப்படி சொல்கிறது கைதட்டுற இந்த அரைவாசி பேருக்கு ஒழுங்கா டை கட்டவும் தெரியாது. டை கட்டினா போடுற ஷர்ட்டுக்கு என்ன கலர் டை கட்டுற மட்டும் தெரியாது. அப்படிப்பட்ட மெத்தப்படி இவர்கள் டை கட்டுறது நினைக்கிறது கழுத்தில் இருக்கிறது ஒன்று தொங்கினா தாங்கள் பெரிய ஆக்கள் என்று சொல்லி இப்போது ஓ லெவல் ஏ லெவல் படித்த இளைஞர்கள் கூட டை கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் பாடசாலைகளில் கூட. அதே மாதிரி ரெண்டாவது பாருங்கோ, അതിൻ്റെ விரிவாக்கம் தான் இது. உள்ளூராட்சி அமைச்சில் வீடமைப்புக்கு 14 ப்ரொஜெக்ட் இவர்கள் இங்கே பாருங்கோ, 14 ப்ரொஜெக்ட் இவர்கள் செய்திருக்கிறார்கள். அந்த 14 ப்ரொஜெக்டில் வந்து இதில் 20 மில்லியன் இவர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு, 17 மில்லியன் பாவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதை இனி எவ்வாறு பாவிச்சார்கள், எதற்கு பாவிச்சார்கள், எங்கே குடுபட்டது, யாருக்கு இதுக்குரிய வீடுகள் கொடுக்கப்பட்டது, கொடுக்கப்பட்ட 10 மில்லியன் காணுமா காணாதா, அப்படி எதுதான் பிரச்சனை. இங்க பாருங்க, போக்குவரத்து துறை எடுத்துக்கொண்டீங்கன்னா போக்குவரத்து துறையில் காணவே இல்லை உண்டு. என்ன என்ன நடந்ததே தெரியாது. அந்த குளம் ஃப்ரீ. சுற்றுலாத்துறையை பாருங்க, 15 ப்ரொஜெக்டில் 65 மில்லியன் அவர்கள் அனுப்பியிருக்கிறார்கள், 9 மில்லியன் தான் பாவிச்சிருக்கிறார்கள் அதிபடித்த மேதாவிகள். அப்போ இதுக்கு மேலேயும் ஒரு இதையும் விளங்காத அரசியல்வாதிகளை, அது டக்ளஸ் தேவானந்தா இருக்கட்டும், அங்கஜனா இருக்கட்டும், அல்லது வந்து எங்களுடைய தோத்து போன அரசியல்வாதி, அவர்களுக்கு இதுகள் விளங்க போறதில்லை. முக்கியமாக என்னது, வலது பக்கத்தில் இருந்த ரெண்டு பேருக்கும் இந்த வீடியோவை காட்டி விளங்கப்படுத்துங்கோ, அப்பதான் அவைக்கும் அதை விளங்கும். நீர் வளங்கள் வடிவமைப்பில் நீர் வளங்களில் 4.9 மில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கு, 49 லட்சம் இல்லை 29 லட்சத்தை செலவழிக்கிறார்கள். ரெண்டு ப்ராஜெக்ட் முடிஞ்சு ரெண்டுக்கு ரெண்டு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கோ, இங்கே ரெண்டை போட்டிருக்கணும், அதே நேரத்தில் இங்கே மாதிரி ப்ராஜெக்ட் ரெண்டு. அப்போ ഇതിൻ്റെ செயல்திறன் என்ன, அதுதான் இப்போ என்னுடைய கேள்விக்குறி. கழிவேற்றல் முகாமத்துவத்தில் ஒரு ப்ராஜெக்ட் தான் 2 மில்லியன் கேட்டிருக்கார்கள், 2.17. இங்கே 2.11 பாவிச்சிருக்கிறார்கள். ஆனால் யாழ்ப்பாணம் முழுக்க எங்கே போனாலும் கழிவேற்றல் இருக்குது. அப்போ ஒரு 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 ப்ராஜெக்ட் எழுதி எடுக்க முதலாவது வந்து கழிவேற்றல் சரியான, அதாவது திண்ம கழிவுகளற்றது, பயோ ஹசார்ட் வேஸ்டேஜஸ் ரிமூவ் பண்ணுறதெல்லாம் சரியான முக்கியம். யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் உங்களுக்கு தெரியும், வந்த கழிவுகளை கொண்டு செம்மண சுடலேக்கு நிலத்துக்குள்ள போட்டு புதைச்ச வரலாறுகளும் உண்டு. எல்லா வரலாறுகளையும் தோண்டுவோம். என்னை சுடும் வரைக்கும் நான் இதை கதைத்து கொண்டு தான் இருப்பேன். பிற சேவைகளாக இருந்தால் அதை ஒன்றையுமே காணல. கிராமப்புற மின்மயமாக்கல் அதில் வந்து 0.5 மில்லியன், 5 லட்சம் கேட்டிங்கன்னா 4 லட்சத்துக்கு முடிச்சிருக்கணும். கிராம அபிவிருத்தி செய்திருக்கணும். மாகாண வீதி அபிவிருத்தி 86ல் 80 மில்லியன் செலவழிச்சிருக்கிறார்கள். அது ஒன்று. ரெண்டாவது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் இங்கே பாருங்க, விவசாயத்தில் என்ன நடந்திருக்குது, 8 ப்ராஜெக்டில் 18 மில்லியனில் 13 மில்லியன் தான் பாதிச்சிருக்கார்கள். ஆனால் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள். வந்த முழுக்க கொடுத்தா தான் நாங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக அடுத்த முறை எங்களுக்கு தந்த 18 மில்லியன் காணாது 50 மில்லியன் தான் சண்டை பிடிக்கலாம். அங்கே சிரிக்கிறார்கள், தெற்குல தமிழரை நினைத்து சிரிக்கிறார்கள். அதுதான் உண்மை. அதை சொல்லும்போது இவர்கள் கத்தி வெளியால் போகணும்னு சொல்கிறார்கள். கால்நடையில் 19 மில்லியன், அதில் 13 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள், கிட்டத்தட்ட 6 மில்லியன். ஆனால் எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் மருந்துகள் இல்லாமல், கால்நடை வைத்திய அதிகாரிகளுக்கு அதில் தெரியும், எத்தனை ஆயிரம் கால்நடைகள் வந்து மருந்துகள் இல்லாமல் தினம் தினம் செத்து கொண்டு இருக்கு. அதே மாதிரி நன்னீர் மீன்பிடி, இவ்வாறு தான் எங்களுடைய நிலைமை இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் உங்களுடைய கதைத்தேன். சுகாதாரத்தில் வந்து 75 மில்லியனில் 45 மில்லியன் தான் நீங்கள் செலவழிச்சிருக்கார்கள். பார்த்தா தெரியும், 75ல் 40 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். சுதேச வைத்தியம் சொல்லி வேலை இல்லை, 40ல் 29 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். சிறுவர் நன்னடத்தைக்கு 5 மில்லியனில் ஒரு 1.4 மில்லியன் செலவழிச்சிருக்கார்கள். மிச்சம் முழுக்க சிறுவர்கள் அநியாயமாக ஒவ்வொரு சிறைச்சாலையிலும் ஒவ்வொரு சிறுவர்களும் குடு கஞ்சா 54ஆம் நம்பரில் இருக்கும்போது சிறுவர் நன்னடத்தைக்காக இவர்கள் 5 மில்லியனில் 1.4 மில்லியன் தான் செலவழிச்சிருக்கார்கள். மிச்சம் முழுக்க அப்படியே போயிருக்கிறது. இதுதான் உண்மை. இதை கதைத்த போதுதான் பிரச்சனை வந்தது. தமிழன் இதை விளங்கிக் கொள்ள வேண்டும்.